சென்னை பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆனந்தன் மற்றும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவியும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளருமான பொற்கொடி தன் குழந்தையுடன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய ஆனந்தன், அமைச்சர் ஒருவரிடம் ஆம்ஸ்ட்ராங்கின் பதினாறாம் நாள் விழா நடத்த மாநகராட்சி பள்ளி மைதானத்தில் அனுமதி கேட்டபொழுது ஆம்ஸ்ட்ராங்கின் பெருமைகளை பேசக்கூடாது, அவ்வாறு பேசினால் பள்ளி மைதானத்தை தரமாட்டோம் என்று கூறியதாக தெரிவித்தார்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு,
அண்ணன் கொலை வழக்கு
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
சரி என்ன ஆச்சு?
கொலை என்ன ஆச்சு?
கொலை செஞ்சவன் சிறையில் இருக்கான்,
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்,
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்.
கொலை செய்தவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.